சோசியல் மீடியா பூரா ஒரே ட்ரெண்டிங்கா இருக்கு, எல்லாரும் திட்டுறாங்க அந்த ஆன்மீகவாதியை. இது எப் என்ன மாநிலங்க நீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு. நான் தான் சொன்னேன், that is Tamil Nadu அப்படின்ட்டு. ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் ஒரு உரிமை தொகை உரிமை தொகைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா, ஆ எங்க ஆத்தா கேட்டாளா, எங்க அப்பத்தா கேட்டுச்சா, என் பொண்டாட்டி கேட்டுச்சான்னு பேசிட்டு இருந்தாங்க. கர்நாடகாவில் பாருங்க, இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ உன் மூஞ்ச கொண்டு எங்க வச்சுப்ப நீ? வெளி மாநிலத்துக்காரெல்லாம் வந்து ஏதோ ஃபாரின்ல வேலைக்கு போற மாதிரி நினைச்சிட்டு இங்க வந்துட்டு இப்போ வந்து வேலைக்கு வேலை பார்த்துட்டு வேலை பார்த்து சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு கேட்கறவன்லாம் யாருன்னு பார்த்தா எல்லாம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறவங்களா தான் இருக்காங்க.
யாரை சொல்றீங்க?
அண்ணன் Seeman தான்.
ரெண்டு ரூபா அரிசி ஒரு ரூபா அரிசி இலவச அரிசிலாம் வரும்போது நீங்க என்ன பிச்சை போடுறீங்களா பிச்சை போடுறீங்களான்னாங்க. ஆனா இப்ப இன்னைக்கு வந்து வறுமை இல்லாத மாநிலமா மாறி இருக்குது தமிழ்நாடு.
இந்த பயணம் வந்து தமிழ்நாட்டை புரட்டி போடக்கூடிய ஒரு பயணம். modi யை சந்திக்க மறுத்த Elon musk வந்து ஸ்டாலினை அமெரிக்காவிலேயே சந்திப்பதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இவங்க செஞ்சு வச்சுட்டு போற குளறுபடிகளை சரி பண்றது ஒரு பக்கம், அதுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சிருந்த திட்டங்களை மறுபடியும் செயல்படுத்துறது ஒரு பக்கம் அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு வேலையா செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. இப்படி ஏறியே இன்னைக்கு எல்லா இண்டெக்ஸ்லயும் தமிழ்நாடு வந்து முதல் இரண்டு இடங்களுக்குள்ள வர்ற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
mahavishnu விவகாரம் கிட்டத்தட்ட ஒரு புயல் மாதிரி அடிச்சு இன்னும் ஓஞ்ச மாதிரி இல்லை, அப்படி போயிட்டு இருக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த வந்து கவனம் சிதறிட்டோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது வந்து முதல்வர் வந்து அமெரிக்க பயணம். இப்போ அமெரிக்க பயணம் போகும்போதே நிறைய நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் போடுவது, தமிழ்நாட்டுக்கு தொழிற்சாலைகளை வந்து கொண்டு வருவது, தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துவது, அது ஒரு பெரிய கனவு. ஒரு ஒரு பெரிய வளர்ந்த மாநிலமாக இதை மாற்றணும் அப்படின்ற ஒரு கனவு அப்படின்றதோட அவர் போயிருந்தார். அது குறித்து விமர்சனங்களும் வந்தது. அவர் உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட்டுக்காக போனாரு, சும்மா சுற்றி பார்க்க போறாரு, அந்நிய முதலீடு கொண்டு வந்து இங்கே என்ன பண்ண போறீங்க அப்படிலாம் Seeman போன்றவர்கள்லாம் பேசுனாங்க. இப்போ அவர் போயிருக்கிறார். தொடர்ந்து பார்க்கிறோம், தமிழர்கள் வந்து அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் போகக்கூடிய இடங்களெல்லாம் தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரி வரவேற்பை பார்த்ததில்லை. ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்கும், ஆட்கள் வருவாங்க போவாங்க. அங்கே ஆமா, அங்க மக்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
கட்சி ஆளுங்க வருவாங்க.
இந்த பயணத்தை எப்படி பார்க்கிறீங்க?
இந்த பயணம் வந்து தமிழ்நாட்டை புரட்டி போடக்கூடிய ஒரு பயணம் அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும். அதாவது சில பேர் வந்து மக்குத்தனமா எடப்பாடி பீரியட்ல வரலையா போலையா அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
போயிருந்தார் தானே எடப்பாடி போயிருந்தார்ல.
இல்லை, எடப்பாடி காலத்தில் வந்ததுக்கு வந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கன்சர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ரியாக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிம்பாங்க. ரியாக்டிவ்க்கும் ப்ரோஆக்டிவ்க்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ரியாக்டிவ்னா இப்போ கொசு கடிச்சதுக்கப்புறம் அடிக்கிறது, ப்ரோஆக்டிவ்னா கொசு தேடி பிடிச்சி கொண்டாந்து வச்சு அடிக்கிறது இல்லை, கொசு உள்ள வர்றதுக்கு வராம ஏற்கனவே முதல்லயே கதவுகள்லாம் சாத்தி வச்சு, முதல்லயே அந்த ஆல் அவுட் எல்லாம் ஏற்றி வச்சு.
அதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்ப அதன் போக்குல அவர்கள் ஒரு தேவையை முன்னிட்டு அவங்க வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, இல்ல இது எங்களுக்கு தேவைன்னு இவங்களே ஒரு திட்டமிட்டு இவங்க போய் கொண்டு வருவது.
ஆமா, அதைத்தான் சரி, அதைத்தான் சொல்றேன் ப்ரோஆக்டிவ். அந்த சம்பவம் வந்து தானா வருவதற்கு முன்பாகவே அதை வரவழைப்பது அப்படிங்கிறது தான் ப்ரோஆக்டிவ். இது எடப்பாடியார் பீரியட்ல நடந்தது ரியாக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு தான் சொல்லலாம். அவங்க வந்து கேட்டாங்கன்னா சரின்னு இவங்க காசை வாங்கிட்டு கையெழுத்து போடுவாங்கன்ற மாதிரி. இங்கே நம்ம வந்து போய் கேட்குறோம், வாங்க நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி வசதிகள் வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறோம். இது ஒரு வகையான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் கொண்டு வந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கன்வென்ஷனல் இன்வெஸ்ட்மெண்ட். கன்வென்ஷனல்னா ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய மாடல்ல இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ கட்டடத்துறை, கட்டுமானத்துறை அப்படின்லாம் கொண்டு வந்தீங்கன்னா வேலைவாய்ப்பு கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு தான் வேலைவாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலைவாய்ப்பு வந்து ஆயிரக்கணக்கான பேர் கிடைக்கும், இல்லைன்னு தான் சொல்லலை. ஆனால் அதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமானதாக இருக்கும். ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அவ்வளோதான் மேக்சிமமே ஒரு மாச வருமானமாக இருக்கும்.
இப்போ உயர் தொழில்நுட்ப பணிகள் வருது.
ஆஹ் தொழில்நுட்பத்துக்கு அதிகபட்சமான தொழில்நுட்பத்தை சார்ந்த தொழில்களை உள்ள கொண்டு வரும்போது என்ன ஆகும், மினிமமே ஒருத்தனுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய தொழில்கள், அதாவது இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கறது பெருசா, அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கறது பெருசா? அப்ப எவ்வளவு பெரிய பொருளாதாரம் உள்ள வரும். இதுல மொத மொதல் விஷயம் நிறைய பேர் புரிஞ்சிக்காத விஷயம், நான் மறுபடியும் விளக்கி விளக்கி பாக்குறேன், அப்பவும் புரியாம ஏதாவது உளறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமா, கம்ப்யூட்டர்காரனுக்கு அறுபதாயிரம் சம்பளம், ஒரு லட்ச ரூபாய் சம்பளம்னா அதனால எனக்கு என்ன
எவனோ ஒருத்தன் சம்பளம் வாங்கினா எனக்கு என்னங்க,
எனக்கு என்ன எனக்கு என்னன்னு தான் கேட்குறாங்க. அதை முட்டாளே, நீ அந்த பகுதியில நீயே ஒரு வீடு வாங்கி வச்சிருக்கிறேன்னு வச்சுக்க, அந்த வீட்டுக்கு அவன் தான் இருபதாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து வந்து குடியிருக்க போறான். அந்த பக்கத்துல ஒரு பிரியாணி கடை இருக்குன்னா அந்த பிரியாணி கடையில அவன் தான் பிரியாணி வாங்கி சாப்பிட போறான்.
ரியல் எஸ்டேட் ஏறினது அப்படித்தான், வியாபாரம் பெருகினது அப்படித்தான்.
அங்க இருக்க பூக்கார அம்மாட்ட போய் பூ வாங்க போறது அவன் தான் வாங்க போறான். அங்க இருக்கிற ஆட்டோக்கார அண்ணன்ட்ட போய் கூட ஐம்பது ரூபா வேணாலும் தரேன் வா போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போக போறது அவன் தான் போக போறான். ஸோ அவன் செலவழிக்கக்கூடிய பணம் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் வர it will triple down effect அப்படிம்பாங்க. எக்கனாமில வந்து எக்கனாமிக்ஸ்ல இதை வந்து ட்ரிபிள் டவுன் எஃபெக்ட் அப்படிம்பாங்க. ட்ரிக்கிள் டவுன்னா மேலே, அதாவது இப்போ ஒரு ஃபனல் இருக்கு, அந்த ஃபனல்ல மண்ணு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி மேலே ஊத்துனீங்கன்னு வைங்க, சொட்டு சொட்டா கீழே வேற வந்து வடிஞ்சிருது இல்லை தண்ணி, அந்த எல்லா பகுதிக்கும் அந்த தண்ணீர் போய் சேர்ற மாதிரி இது ட்ரிக்கிள் டவுன் ஆகும். கடைசி க கடைக்கோடி மனிதன் வர அந்த பணம் போய் சேரும். அவன் சொந்த ஊருக்கு போனான்னா அந்த சொந்த ஊர்ல செலவு பண்ணுவான். அப்ப அவன் சார்ந்து நடமாடக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அவனது பணம் போய் சேரப்போகுது அப்படிங்கிறது.
இப்போ ஊர்ல போய் ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா கட்டுமான
அப்ப அந்த ஊ அந்த ஊர்ல இருக்க கட்டுமான தொழில இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும்
ஹார்ட்வேர்ஸ்ல உள்ளவங்களுக்கு எலக்ட்ரிக்கல் கடைக்கு பிளம்பரு அவங்க அவங்க எல்லாருக்கும் அந்த மாதிரி.
எல்லாருக்குமே. அப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வருதுன்னா அந்த சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்குறவனுக்கு தான் வருமானம். இல்லை நம்ம அண்ணன் சொல்ற மாதிரி சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்கலாம் தம்பி, சாப்பிட்டு தானே வேலை பார்க்குற அப்படின்னு அடுக்குமொழி பேசலாம். அது போல அந்த அந்த உள்ள வரக்கூடிய முதலீடின் மூலமாக இவர்கள் வேலை கிடைத்து அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரம் மறுபடியும் இந்த மொத்த மாநிலத்துக்குள்ளதான் பரவ போகுதே தவிர இங்க இருந்து வேற எங்கேயும் எல்லாம் போக போறது இல்லை. போகும், ஒருவேளை டெல்லி கில்லி டூர் போனோம்னா அங்கேயும் போய் செலவு பண்ணுவான். அப்போ கூட பார்த்தீங்கன்னா டெல்லி போறதுக்கு இங்க இருக்கிற ஒரு டிராவல்ஸ் ஏஜென்ட்ல தான் புக் பண்ணுவான். அப்போ அந்த பணம் அந்த டிராவல் ஏஜென்ட்டுக்கு தான் போய் சேர்றது. அதுவும் திரும்பவும் இந்த எக்கனாமிக்குள்ள தான் வரப்போகுது.
அப்படியே பகிர்ந்தளிக்கப்படும் அது.
அது வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அதான் அதுக்கு பேரே என்னது, செல்வம் அப்படின்னு சொல்றதுக்கே என்னது, அது சென்று கொண்டே இருக்கும். அப்ப அந்த அந்த செல்வம் எங்க வர போய் சேரும்? அந்த பூக்காரம்மா வர அது போய் சேரும்போது அந்த அம்மா வந்து அது தான் பிள்ளைய கொண்டு போய் படிக்க வைக்கும்.
ஆனா ஒரு கேள்வி வருது இல்லையா, அப்படியே நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டு ஆளுங்களுக்கு வேலையெல்லாம் அள்ளி கொடுத்துருவீங்க அப்படிலாம் விமர்சனங்கள் வருது இல்ல?
இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அடிப்படை இதுவே என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை கொடுக்கணுன்றது தான் அதோட எம்ஓயு. எம்ஓயு எம்ஓயுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லை தமிழ்ல சொல்றதுன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, நீ அங்க வந்தன்னா உனக்கு பில்டிங் கட்டி ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு நான் இடம் தர்றேன், உனக்கு அங்கே தனியாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பவர் சப்ளை தங்கு தடை இல்லாமல் வர மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த கேள்வி என்ன வருது? பதிலுக்கு நீ என்ன செய்வ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? அரசாங்கம், தமிழக அரசாங்கம் நான் இதெல்லாம் தரேன்னு சொல்லும்போது அந்த கம்பெனிக்கார கேட்பான்ல, சரிங்க பதிலுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப கேட்கும்போது இது இதுதான் பதில், நீ வேலைக்கு ஆள் எடுக்கிறது எங்க மாநிலத்துல தான் எடுக்கணும், நம்மை போன்றவர்கள் அதுல இடஒதுக்கீடு வேணும்னு கூட கேட்கலாம். ஏன்னா தனியார் நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா பார்ப்பனிங்க மேலாதிக்கம் இன்னும் அதிகமாகும். அவனுங்க நல்லா எப்படியாவது மேலே வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க ஆளுங்களையே தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு மற்றவனை உள்ள வரவிடாமலாம் பண்ணுவான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த நிலை வந்து கொஞ்சம் மாறி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். நம்ம ஆட்களே நிறைய மேல இடத்து இடங்களுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எஃபெக்ட் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போக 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 சுத்தமாகவே போயிடும்.
தமிழ்நாட்டுல விட்டுருங்க, இந்தியா முழுக்க ஸ்டாலின் போய் சந்திச்ச நிறுவனங்களுடைய கிளைகள் இருக்குது. இந்தியா முழுக்க அந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய கிளைகள் இருக்குது. இங்கேயே போய் பேசலாம்ல, இதுக்கு எதுக்கு அமெரிக்கா போனோம்
இல்ல, ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது கிளை நிறுவனங்கள்கிட்ட பேசினோம்னா அவன் அந்த கிளை நிறுவனத்துக்கு இன்னொரு கிளை நிறுவனம் தான் போடுவான். இப்போ கூகுள்னு எடுத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது கூகுளில் குரோம் மட்டும் தான் நமக்கு தெரியும். கூகுளில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ப்ராடக்ட் இருக்கு. மேஜர் முக்கியமான ப்ராடக்ட் இருபத்தி நாலு ப்ராடக்ட் இருக்கு. அந்த டிரான்ஸ்லேட்டர்ல இருந்து அது இது லொட்டு லொசுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு ப்ராடக்ட் இருக்கு. இப்போ வேறு ஏதாவது ஒரே ஒரு ப்ராடக்டோட தனிப்பட்ட அலுவலகமாக நம்ம இங்க கொண்டு வர முடியும். அது ஒரு விஷயம் இருக்கு. அதே போலவே பார்த்தீங்கன்னா மோடியை சந்திக்க மறுத்த Elon musk வந்து ஸ்டாலினை அமெரிக்காவிலேயே சந்திப்பதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். விரைவில் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சொல்றாங்க. Elon musk சந்திக்க வர்றாரு.
ஆமா, ஸோ அது ஒரு செய்தி இருக்கு. ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் எல்லாருமே இங்க வரேன்றாங்க. ஆல்ரெடி நோக்கியா வந்தாச்சு.
நோக்கியா ஆல்ரெடி இங்கே வந்தாச்சு. நோக்கியாவே மைக்ரோசாஃப்டோடது தான். ஆப்பிள் மேனுஃபேக்சரிங் யூனிட்டே வரப்போகுது. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சைனால வந்து ஆப்பிள் தயாரிச்சா என்ன பண்றாங்கன்னா மெக்கானைஸ்டு மேனுஃபேக்சரிங் பண்ண மாட்டாங்களாம், கையால சிப்பு வச்சு அமுக்கி அமுக்கி உள்ள போடுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருதான். அந்த இது வந்து அவங்க அதுல வந்து ரொம்ப குறிப்பா இருப்பாங்க. ஏன்னா அதை வந்து அந்த மிஷின்ல வச்சு ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரே சீராக எல்லாமே ஃபிக்ஸ் ஆகும்.
இப்போ டாட்டாவோட வந்து அவங்க டைஅப் பண்ணியிருக்கிறாங்க போல இருக்கு ஆப்பிள்.
ஆமா, டாட்டாவோட சேர்ந்து தான் அவங்க வந்து இந்த வேலையை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டெஸ்லா உள்ள வரப்போகுது, மைக்ரோசாஃப்ட் வரப்போகுது, முக்கியமான பெரிய நிறுவனங்கள் எல்லாமே உள்ள வரப்போகுது. இதுல நம்ம வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல நமக்கு ஒரு சாபக்கேடு. தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தாறுல வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அந்நிய முதலீடுகள்லாம் அப்பதான் உள்ள வர்றதுக்கு கேட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்றோம் நம்ம.
தனியார் மயம் தனியார் மயம்னு தனியார் அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்க அரசு தானே நிறுவனங்களை ஆரம்பிக்கணும். நீ பொதுத்துறை நிறுவனங்களை வந்து தானே முன்னாடி இப்போ போக்குவரத்து துறை இருந்தது, அதை கலைஞர் பொதுத்துறை ஆக்குனாரு. இந்த மாதிரி நிறைய பொதுத்துறை நிறுவனங்களை தான் நம்ம உருவாக்கணும். அதுதானே இடஒதுக்கீடு, இந்த மாதிரி எல்லா வகையிலையும் மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். கவர்மெண்ட் இவ்வளவு பணம் வச்சிருக்கிறீங்க, நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டியது என்ன? ஒவ்வொரு இப்போ காளியம்மாள் கூட போய் பேசுறாங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் நீங்க ஆரம்பிக்க முடியுமா? அஞ்சு அஞ்சு கோடி ரூபா போதுமே, எதுக்கு நீங்க வெளிநாட்டுல போய் கூ
நல்ல கேள்வி. அவங்க கேட்கறது என்னன்னா, ஏன் நீங்க பொட்டி கடை வைக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுவோம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மார்கரெட் தாட்சர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர். அவங்க இப்போ உயிரோட இல்லை. அவங்க சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, the government should govern, the government should not do trading அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் அரசை நடத்த வேண்டும், அரசாங்கம் உட்கார்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சோசியலிசம்னு நம்ம சொல்லும்போது என்ன சொல்றோம்னா, அரசாங்கமே அந்த நிறுவனத்தை நிறுவனங்களை கொண்டு வரணும்னு சொல்றோம். அது ரஷ்யன் மாடல். நம்ம வந்து அதுவும் கிடையாது இதுவும் கிடையாது, ரெண்டுமே உண்டு. அதாவது அண்ணாவோட கொள்கையே அதுதான், கலப்பு பொருளாதாரம்.
கலப்பு பொருளாதாரம்.
கேபிட்டலிசத்தையும் எடுத்துப்போம், சோசியலிசத்தையும் எடுத்துப்போம். ஒரு இடத்துல சந்தேகம் வரும்ல, இந்த இடத்துல கேபிட்டலிசம் சரியா சோசியலிசம் சரியா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து, அப்படி வந்துச்சுன்னா அப்ப மட்டும் சோசியலிசத்துக்கு போயிடும். லெஃப்ட் சென்ட்ரிக்காவே இருப்போம். ரோடு நடுவுலயே போவோம் வண்டியை ஓட்டிக்கிட்டு. ரொம்ப டிராஃபிக் வந்துன்னா லெஃப்ட்டுக்கு போயிடும், இல்லைன்னா மறுபடியும் நடுவுலேயே வந்துடும். ஸோ நமக்கு கேபிட்டலிசமும் வேணும், சோசியலிசமும் வேணும், திருமலா பாலும் வேணும், ஹெரிட்டேஜ் பாலும் வேணும், ஆவின் பாலும் வேணும். ஆவின் பால் இல்லைன்னா இவனு ரெண்டு பேரும் ரேட்டை ஏற்றிடுவான்,
ஏற்கனவே இந்த மாதிரி அரசு சிமெண்ட் ஒன்று இருந்தது, க்ளோஸ் பண்ண உடனே சிமெண்ட் விலையெல்லாம்
எல்லாம் ஏறிச்சா. ஸோ கேபிட்டலிசம் வேணும். கேபிட்டலிசம் வந்து மார்க்கெட்டை டிரைவ் பண்ணும். சோசியலிசம் என்ன பண்ணும், அந்த டிரைவிங் வந்து ராங் டைரக்ஷனுக்கு போகாம செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம அப்படிதான் போய்கிட்டு இருக்கிறோமே தவிர, இவர்கள் சொல்வது போல எல்லாத்தையுமே அரசாங்கமே ஆரம்பிச்சா எல்லாம் பொட்டி கடை ஆரம்பிச்ச மாதிரி தான் இருக்குமே தவிர டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி இருக்காது.
ஒரு உயர் தொழில்நுட்ப அறிவும் இந்த சமூகத்துக்கு தேவைப்படுது.
ஆமாங்க, இப்போ நீங்க ஏஐ டெக்னாலஜி வேணும்னா ஏஐ டெக்னாலஜி கண்டுபிடிச்சவனை கூட்டு வந்தா தானே நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். இல்ல இல்ல நாங்க நாங்களே சொந்தமா உட்காந்து மரத்தடியில் உட்காந்து யோசிச்சு ஏஐ டெக்னாலஜியை நாங்களே கத்துக்கிறோம்னா எப்படி கத்துக்க முடியும்? ஸோ அந்த துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்ட தொ- தொழிலை கொண்டு வரணும்னா அவர்களே தான் நேராக கொண்டு வரணும். அப்பதான் அது வந்து பெஸ்டா இருக்கும். பரோட்டா போடுறத பாக்குறோம், அதுக்காக நம்மளும் அதே மாதிரி பேசி அதே மாதிரி போட்ட முடியுதா? அந்த துறைசார் வல்லுநராக ஒரு மாஸ்டர் வந்து போட்டா தானே பரோட்டா கரெக்டா வருது. ஒரு பரோட்டாக்கே அதுதான் அப்படின்னா ஏஐ வர எல்லாத்துக்குமே அந்த வல்லுநர்கள் வந்தாதான் சரியா வந்து சேருமே தவிர சரியா. இதுல இன்னொரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுபதுகள்லயே கல கலைஞர் வந்து கம்ப்யூட்டர் கொண்டு வரணும்னு நினைச்சாரு. அப்புறம் அந்த இண்டஸ்ட்ரியை இழுத்து மூடி, ஏன்னா அப்பதான் கல்வி வந்து மாநில பட்டியலிருந்து இது ம- ஒன்றிய அரசு பட்டியலுக்கு இந்திரா காந்தி எமர்ஜென்சி பீரியடுக்கு போகுது. அதுக்கப்புறம் அஹ் நம்ம எம்ஜிஆர் வந்து எந்த காலத்துலயும் அதெல்லாம் பத்தி எதுவுமே கவலைப்பட்டுக்கிட்டதே இல்லை. ஸோ எண்பத்தி ஒன்பதுல இவர் வரும்போது கூட புதிய தொழில்நுட்பம்லாம் ஏதாவது கொண்டு வரலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள அவசர அவசரமா ஆட்சியை கலைச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் நரசிம்மராவ்லாம் வந்து புதிய பொ- தாராளமயமாக்கல் கொள்கைன்லாம் கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அம்மையார் வந்து சரி நம்மளும் தாராளமயமாக்கல்ல போய் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ப்பு மகனுக்கு திருமணம் செஞ்சு க- கும்பகோணம் மகா குளத்துல குளிச்சு ஒரு பத்து பதினஞ்சு பேரை கொன்று இந்த வேலையெல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் ப- ஃப- நக்கீரன் நம்ம கோபாலண்ணன் போய் ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு அவரு அ- அலுவலகத்தெல்லாம் அடிச்சு உடைச்சு ஒரு வழியா தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து தொண்ணூத்தாறு வரை ஒரு காட்டாட்சி முடிஞ்சு ஒரு வழியா நிம்மதியா ஆகும் அப்படின்னு தொண்ணூத்தாறுல திருப்பி கலைஞர் வரும்போது தான் முதல் முதலில் இந்தியாவில் ஐடி பாலிசின்னு ஒன்று உருவாக்கி, முதல்ல ஐடிக்குன்னு ஒரு பாலிசி, அரசாங்கத்துக்குன்னு ஒரு பாலிசியை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதா.
ஐடி கேரிடார் வரைக்கும் உருவாக்குறாங்க.
ஏன்னா நீங்க ஒரு பாலிசியை கிரியேட் பண்ணீங்கன்னா தான் அந்த பாலிசி படி வே வேலைகளை செய்ய முடியும். அதை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் செஞ்சு, ஆனா அந்த இடத்துல அஹ், பெங்களூர் முந்திக்கிட்டது எப்படின்னா தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுலயே அவன் முழிச்சுக்கிட்டான். நம்ம அப்ப அப்ப வந்து நம்ம அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டோம். அம்மாவின் அன்பு குழந்தைகளாக நம்ம சிக்கிக்கிட்டு அஹ், வ- ப- பால் பவுடர் தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். நல்ல சோறு திங்க முடியல. அவங்க அப்பவே சோறு திங்க ஆரம்பிச்சாங்க. அது
அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் கைது, அரசு ஊழியர்கள் கைது,
எஸ்மா டெஸ்மா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரம் வரை ஒரு மாதிரி அஹ், இவங்க எல்லாம் பண்ணி முடிச்சாலும் பண்ணி முடிச்ச மட்டும் இல்லை, எழுபதுகளில் திருவள்ளூருக்கு செலவைக்கணும்னு யோசிச்ச கருணாநிதி மறுபடியும் அவர் தான் வந்து ரெண்டாயிரத்துல செலவைக்க வேண்டியிருக்கு. அவர் என்ன திட்டமிட்டாரோ அதை பூரா அவர் தான் திரும்ப வந்து செய்ய வேண்டியிருந்திருக்கே தவிர, ஆமா
மனித வளத்தை உருவாக்குறோம். இடையில எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அதை பயன்படுத்தவே இல்லை.
நாசமா போனோம்.
ஆமா, அதுக்கப்புறம் இவர் தான் அதுக்கான சோர்ஸை உருவாக்குறாரு.
திரும்ப மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு. அது எப்படி பண்றாங்கன்னா, முதல்ல பள்ளிகளை பூரா திறக்கிறாங்க. அடுத்த பத்தாண்டுகள்ல இந்த பள்ளிகள்ல இருந்து எல்லாரும் வெளியே வரக்கூடிய ஒரு கட்டம் வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி கல்லூரிகளை உருவாக்குறாங்க. அப்ப கல்லூரிகள்லாம் அவங்க படிச்சு வெளியே வர நேரத்துக்கு ஐடி காரிடரை உருவாக்கணும். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் அடுத்தடுத்த அடுத்த அடுத்த நடவடிக்கைகள். ஏன்னா பாலிடெக்னிக்ஸ் எல்லாம் அப்போ ஆரம்பிக்கும் போதே உடனடியாக சிப்காட் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை பூரா உருவாக்குறாங்க. அப்போ பாலிடெக்னிக் படிச்சு முடிச்சு வந்தவனுக்கு பூரா இண்டஸ்ட்ரியல் ஏரியா எஸ்டேட்ல வேலை கிடைக்கும். இப்படித்தான் நீங்க ஒன்று ஒன்றையும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி வேலை செய்யணுமே தவிர, எங்கடா கமிஷன் அடிக்கலாம், எங்கடா ஆட்டையை போடலான்றது மட்டுமே ஒரு பொழப்பா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அப்படிதான் இருக்க முடியும். சரி, மறுபடியும் ரெண்டாயிரத்து வர ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தா திருப்பி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து திருப்பியும் மறுபடியும் போட்டு சாவடிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரை ஒரு மாதிரி தட்டி ஒரு ஷேப்பு கொண்டு வந்தா மறுபடியும் இன்னொரு பத்து வருஷம் modi வந்து, அதுக்கப்புறம் லேடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல modi வந்து, அப்புறம் அந்த அம்மா செத்து போய் பண மதிப்பிழப்பு வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படின்னு போட்டு பத்து வருஷமும் சாவடிச்சாங்க. இப்ப இவனுங்க நமக்கு வேலையே எப்படி இருக்குன்னா, இவங்க செஞ்சு வச்சுட்டு போற குளறுபடிகளை சரி பண்றது ஒரு பக்கம், அதுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சிருந்த திட்டங்களை மறுபடியும் செயல்படுத்துறது ஒரு பக்கம் அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு வேலையா செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. இப்போ நான் ஒரு வேலை செஞ்சு வச்சுட்டு போறேன், அடுத்த ஷிஃப்ட் நீங்க வந்தீங்கன்னா வந்து அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் முடிச்சு வச்சுக்கிட்டு போனீங்கன்னா பரவாயில்ல. ஷிஃப்ட்ல நான் செஞ்சு வச்ச வேலையும் கெடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா அடுத்த ஷிஃப்ட்டை மறுபடியும் வந்து நான் தான் அதை திருப்பியும் சரி பண்ணணும்,
பத்து அடி ஏறணும்னா எட்டு அடி சரிக்கிறது, மறுபடியும் ரெண்டு அடியில இருந்தா மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டியது.
மறுபடியும் ஏற வேண்டியது. ஸோ அப்படி ஏறியே இன்னைக்கு எல்லா இண்டெக்ஸ்லையும் தமிழ்நாடு வந்து முதல் இரண்டு இடங்களுக்குள்ள வர்ற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
வெளி மாநிலத்தில் உள்ளவங்களுக்குலாம் வேலை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டோம்.
வெளி மாநிலத்துக்காரெல்லாம் வந்து ஏதோ ஃபாரின்ல வேலைக்கு போற மாதிரி நினைச்சிட்டு இங்க வந்துட்டு இப்போ வந்து வேலைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் ஒரு உரிமை தொகை உரிமை தொகைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா, ஆ எங்க ஆத்தா கேட்டாளா, எங்க அப்பத்தா கேட்டுச்சா, என் பொண்டாட்டி கேட்டுச்சான்னு பேசிட்டு இருந்தாங்க. கர்நாடகாவில் பாருங்க இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ உன் மூஞ்ச கொண்டு எங்க வச்சுப்ப நீ?
ரெண்டு ரூபா அரிசி, ஒரு ரூபா அரிசி, இலவச அரிசிலாம் வரும்போது நீங்க என்ன பிச்சை போடுறீங்களா பிச்சை போடுறீங்களான்னாங்க. ஆனா இப்ப இன்னைக்கு வந்து வறுமை இல்லாத மாநிலமா மாறி இருக்குது தமிழ்நாடு.
ரெண்டு பர்சன்ட் இருக்குன்னு சொல்றாங்க.
ரெண்டு பர்சன்ட்ங்கிறது வந்து ரொம்ப குறைவு தானே.
அது நெக்லிஜிபிளி ஸ்மால். அது வந்து எங்கேயோ ரிமோட்டா கிராமங்கள்ல இருக்க அந்த வசதிகள் போய் சேராத அளவுக்கு ரொம்ப ரிமோட்டான பிளேஸ்ல இருக்க இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். மற்றபடி தொண்ணூத்தெட்டு சதவீதம் வறுமை ஒழிக்கப்பட்டு விட்டது.
நீங்க ரேஷன் கார்டு வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வறுமை இல்லை, உங்களுக்கு அரிசி வந்துடும், பருப்பு வந்துடும், எண்ணெய் வந்துடும், அது இதுன்னு நீங்க முந்நூறு ரூபாய்க்குள்ள வந்து, ஆமா முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தேவையானது வந்துடும்.
ஆமா, பேசிக் சாப்பாடு சாப்பிடலாம் நீங்க.
தினசரி சமைச்சு சாப்பிடுவதற்கு உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க செய்யணும்.
அவ்வளவுதான்.
கேஸ் வாங்கிக்கணும், அல்லது வந்து விறகு இருந்தா விறகு, காய்கறி வாங்கி நீங்க சமைச்சு சாப்பிடணும்.
அப்படி அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்க வயதான பெண்கள்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா முதியோர் பென்ஷன் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றோம், பிளஸ் கார்டும் கொடுத்துட்றோம். அந்த ஆயிரம் ரூபாயிலேயே மற்ற பொருட்களையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுல பேசாமையே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு, அதாவது சில பேர் கேட்பாங்க இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு. அப்போ நம்ம காட்டுவாசி காலத்துல யோசிச்சு பாருங்க, ஒரு குரூப் இருக்கும், ஒரு நாலு பேர் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து வேட்டைக்கு போவான். மிச்சம் இன்னொரு அஞ்சு ஆறு பேர் போய் காய்கறி எல்லாம் பறிச்சுட்டு வருவாங்க. சாயங்காலம் வந்தோடனே அவன் வேட்டைக்கு அடிச்சு கொண்டு வந்தது, இந்த இவங்க கொண்டு வந்தது, இது எல்லாத்தையும் பகிர்ந்து எல்லாரும் தானே சேர்த்து சாப்பிட்றாங்க. நடமா நடமாட முடியாத வயசான ஆளுக்கு ஆட்களும் அந்த குரூப்ல இருப்பாங்க, குழந்தைங்களும் இருப்பாங்க.
குழந்தைகளும் இருப்பாங்க.
அப்போ ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும், இப்படிதான் அதை பார்க்கணும். அவன் ஏன் அவன் ஏன் வேலை பார்த்து சாப்பிட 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 வேண்டியது தானே அப்படின்னு கேட்கறவன்லாம் யாருன்னு பார்த்தா எல்லாம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறவங்களா தான் இருக்காங்க.
யாரை சொல்றீங்க?
நம்ம அண்ணன் Seeman தான், அவர் மட்டும் எஃப்டிஐ வாங்கி போயிரு.
ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவர் வாங்கிப்பாரு. ஆனா அரசாங்கம் வாங்கிட்டு வந்து அது அவரோட செலவுக்கு வச்சு வாங்கி வச்சுப்பாரு. அரசாங்கம் மக்களுக்காக போய் வாங்கலான்னு பார்த்தா, ஏன் நீ ஆரம்பிக்க வேண்டியதுதானே, எதுக்கு அங்க போய் கேட்குற இங்க போய் கேட்குற அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமாகவே பேசுவதையே ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த mahavishnu எல்லாம் இவர் ஏன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு?
mahavishnu அவருடைய தாய் தந்தை ரெண்டு பேருமே தெலுங்கு பேசக்கூடியவங்க. அவரே சொல்றார், என்னுடைய முன்னோர்கள் வந்து தெலுங்கு பேசுறவங்க, எனக்கு தமிழ் பிடிக்கும்னு சொல்றார்.
ஆமா
இவங்களுக்கு தமிழ் பிடிக்குங்கிறதெல்லாம் காதலே கேட்காது. தெலுங்கர் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இவங்க வந்து டிஸ்குவாலிஃபைடு, தகுதி இல்லை, ஆந்திராவுக்கு போங்க அப்படிம்பாங்க.
ஆமா
ஆனா அவங்கள கூட்டு வச்சு ப்ரொமோட் பண்றாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ண Seeman வந்து இப்போ அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார்.
ஆமா
மொத்த மாநிலமே எதிராக பேசிக்கிட்டு இருக்குது, ஆனா இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆமா அவரு எங்கெல்லாம் பிரான்ச் இருக்கு?
அவருக்கு வந்து ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை இங்கெல்லாம் இருக்குது.
இங்கெல்லாம் யார் இருக்கா?
தமிழர்களும் இருக்கிறாங்க.
தமிழர்களும் இருக்கிறாங்க இல்ல, புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிறார்கள். ஸோ அவர்களை வைத்து வசூல் பண்றதுக்கு இவரை கருவியாக பயன்படுத்துறது தான் அண்ணன் Seeman இருக்கலாம்.
இவர் மூலமா பணம் வருதுன்றீங்களா?
ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உல அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ட்ரக் கார்டல் மணி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. போதை மருந்துகள் விற்பனை மூலமாக வரக்கூடிய பணம் இருக்குல்ல, பொதுவாக பார்த்தீங்கன்னா மெக்சிகோல இருந்தால் அது கடத்தப்படும். மெக்சிகோ பகுதியிலேருந்து கடத்தப்பட்டு அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும். அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் போது பணம் எப்படி வாங்குவாங்க? ஜிபேலையா வாங்குவாங்க? எல்லாம் கேஷ் தான். இந்த கேஷை பூரா எப்படி கொண்டு போய் பேங்க்ல கட்டுவீங்க? இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கோடி ரூபா கொடுத்துறேன்,
என்ன வருமானம் எப்படி வந்துச்சுன்னு கேட்பாங்க.
ஒரு கோடி ரூபா கேஷாக கொடுத்துறேன். பேங்க்ல போட்டால் தானே எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க. கேஷாக கொடுத்துட்றேன், என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பைக்கு கூட வாங்க முடியாது. ஏன்னா பைக்கே இப்போ ஒரு லட்ச ரூபா. உடனே பேன் கார்டு கொடுன்னு கேட்பான். நீங்கள் பைக் வாங்கின பத்தாவது நாள் ஐடியில இருந்து உங்களுக்கு ஷோ காஸ் நோட்டீஸ் வரும், சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்னு கேட்டு. அப்போ கேஷை வந்து நீங்கள் செலவு பண்ண முடியாது. அதை எப்போ செலவு பண்ணலாம்னா எலெக்ஷன் டைம்ல மக்களுக்கு பணம் கொடுக்கறது, இல்லை போஸ்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி செலவுகளுக்கு வேணா நீங்கள் கேஷ்ல செலவு பண்ணலாம். மற்றபடி வேற எந்த நேரத்துலையும் கேஷை செலவு பண்ண முடியாது. இசுசு கார்லாம் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்றது? அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவில் கார் வாஷ் கம்பெனின்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஒரு இடத்த வாடகைக்கு பிடிச்சி இந்த இடத்துல நாங்கள் கார் கழுவி தர்றோம்,
ஒரு பெரிய ஷெட் ஒன்று போட்டிருப்பாங்க.
ஆமாம் கார் வாஷ் கம்பெனி அப்படின்னு போட்டு என்ன பண்ணுவாங்க, டெய்லி ஒரு நூறு நூற்றம்பது பில்லு போட்டு கிழிச்சிருவாங்க. கார்பன் காப்பி வச்சு பில்லு போட்டு அந்த கார் வந்துச்சு அதுக்கு ஐநூறுரூவா ஐநூறு டாலர் சார்ஜு, இன்னொரு கார் வந்துச்சு அதுக்கு ஆயிரம் டாலர் சார்ஜுன்னு எல்லாம் போட்டு பில்லை கிழிச்சு போட்டு போட்டுட்டு அந்த பில் புக்கில் அடிக்கட்டை இருக்கும்ல, அதோட ஆடிட்டர்கிட்ட கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை கேஷாக கொண்டு போய் கவுண்டரில் வச்சு வச்சுட்டு இந்த அமௌண்ட் வந்து நேற்று கலெக்ஷன் ஆனது அப்படின்னு மறுநாள் கொண்டு போய் பேங்க்ல கட்டிடுவாங்க. நம்ம ஊர்ல இன்னும் கார் வாஷ் கம்பெனிலாம் ஆரம்பிக்கிற அளவுக்கு இன்னும் அவர்களுக்கு அறிவு வரலன்றது பிரச்சனை இல்லை. அண்ணன்ட்ட மட்டும் தான் கார் இருக்கு, மற்ற யார்ட்டையும் கார் இல்லை. அதனாலதான் என்ன பண்றது, இந்த மாதிரி ஆசிரமங்கள் இவங்களெல்லாம் உருவாக்குறது.
இவங்களே உருவாக்குனாங்கன்றீங்களா அல்லது
ஆசிரமங்களும் இப்படிதான் உருவாக்கப்படுதுங்க. ஆசிரமத்துக்கு வர்ற பக்தர் எப்படிங்க காசு கொடுப்பாரு? பக்தரே ஏற்கனவே பஞ்சத்துல இருக்காரு, அவர் எப்படி காசு கொடுக்க போறாரு? இது மாதிரி பெரும் பண முதலைகள், பிளாக் மணி, வேற ஏதாவது காட்டல் மணி, அதை தான் வந்து ஒயிட் ஆக்குறதுக்கு என்ன பண்றது, இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், இத்தனை லட்சம் பேர் திரண்டாங்க, அதுல இவ்வளோ கோடி ரூபாய் வ- வசூலாச்சு அப்படின்னு சொல்லி பேங்க்ல கொண்டு போ போட்டுருவாங்க. அங்க கார் வாஷ், இங்க பிரெயின் வாஷ், ரெண்டும் இந்த கருப்பு பணத்தை கொண்டு வர. இந்த mahavishnu பேசும்போது இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தையும் சேர்த்து சொல்லிடுறேன். நேற்று இரவு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு டெல்லியில என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணிட்டு என்னங்க நடக்குது உங்க மாநிலத்தில்? ஆங்கிலத்தில் தான், ஏன்னா அவருக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆங்கிலத்தில் தான் பேசுவோம். அஹ் என்னதாங்க நடக்குது அப்படின்னு. ஏன் என்னாச்சு அப்படின்னு. ஒரு மத தலைவர் ஒரு பள்ளியில போய் மாணவர்களுக்கு அறநெறிகளை போதித்தார் அப்படின்னா உடனே மொத்த மாநிலமும் கொந்தளிக்குது. நான் நீங்க ஒருத்தர் தான் ஏத்திஸ்ட்னு நினைச்சேன், உங்க மாநிலம் முழுக்கவே எல்லாருமே நாத்திகர்களா? மொத்த மாநிலமும் கொந்தளிக்குது, அரசாங்கம் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருது. என்னதாங்க நடக்குது உங்க ஸ்டேட்ல? யாருமே சாமி கும்பிட மாட்டீங்களா?
ஸ்கூல்ல ஆன்மீகம் பேசுனா தப்பா?
அவங்களுக்கு அங்க வ- செய்தி கொடுக்கப்படும் விதத்தில் அதை அப்படிதானே அவங்க உள்வாங்க முடியும்.
நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மாதிரி ஒரு ஆன்மீகம் பேசுனதுக்காக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சோசியல் மீடியா பூரா ஒரே ட்ரெண்டிங்கா இருக்கு, எல்லாரும் திட்டுறாங்க அந்த ஆன்மீகவாதிய. இது எப் என்ன மாநிலங்க நீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு. நான் தான் சொன்னேன், that is Tamil Nadu அப்படின்ட்டு. நான் அதுக்கு மேல விளக்கம்லாம் சொல்லலை. அப்புறம் கேட்டாரு, அதுக்கப்புறமா விளக்கம் சொன்னேன். இது மாதிரியா ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தரை இது மாதிரி அவர் அவமானப்படுத்துற மாதிரி பேசினாரு. ஓ, இப்படிலாம் நீங்க யோசிப்பீங்களா அப்படின்றாரு. அதாவது இப்படி ஒரு கோணம் இருக்கு அப்படிங்கிறதையே யோசிக்கிறதுக்கே முதல்ல ஐடியா வேண்டி இருக்கு. குறைந்தபட்சம் நம்ம பெரியார் மண்ணாக இருக்க போய் அதை யோசிச்சு அதை பேச அதை அந்த விழிப்புணர்வை ம- மீண்டும் மீண்டும் கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வழியை நமக்கு அந்த பாதையை போட்டு கொடுத்துட்டு போயிருக்காருன்றதை தான் நம்ம பெரிய விஷயமா பார்க்கணும். இதே இது வே- வேற மாநிலத்துல நடந்து, வேற மாநிலத்துல வேணாங்க, இபிஎஸ் ஆட்சியில நடந்திருந்தா கூட அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, யாரும் பேசியிருக்க கூட மாட்டாங்க. இப்ப நம்ம தான் கிடந்து கத்திட்டு இருந்திருக்கணும். இன்னும் சொல்ல போனா என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஆசிரியர் சங்கரை வந்து வேணா இடம் மாத்திருப்பாங்க, தலைமை ஆசிரியரை இடம் மாத்துறதுக்கு பதிலா ஆமா நிகழ்ச்சிக்கு இடையூறு செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேணா இடமாற்ற அவன் பண்ணியிருப்பாங்களே தவிர அந்த மாதிரி தான் நடந்திருக்கும்.
நிகழ்ச்சிக்கு இடையூறு செய்த.
இந்த மாதிரி ஒரு நேர்மையான ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக நடந்திருக்காது. ஆனா பாருங்க, மாத்தி மாத்தி சோசியல் மீடியால கோட்டு கோட்டுன்னு பேசுறாங்க, mahavishnu மகாவிஷ்ணுன்னு பேசுறாங்க. பேச வேண்டியது முக்கியமான விஷயம்டா, நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய வருங்காலம். அதுக்காக நம்ம மாநில முதலமைச்சர் அமெரிக்கா பூரா போய் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவரை பத்தி பேசுறதை விட்டாங்க. அவர் ஒரு ட்வீட் போ போட்டிருக்காரு. அவர் அங்க போன பேசுற மேடையோட போட்டோவை கீழே மொத கமெண்ட் அபிதா அப்படின்னு ஒரு சங்கி. ஆ இதெல்லாம் போட்டோஷாப் எங்களுக்கு தெரியும், உண்மையிலே நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க அந்த போட்டோவை போடுங்க. அவர் சைக்கிள் ஓட்டி போயிட்டு இருக்காரு சிகாகோல.
எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது. அவர் உடம்பு சரியில்லை, கை நடுங்கிட்டு இருக்குது, அவர் வேஷ்டி கட்டுறது இல்லை, பேண்ட் போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறாரு, எதுக்கு காரணம் சொல்லணும் அப்படி இப்படின்னாங்க.
ஆ எதுக்கெல்லாம் இவங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு.
அவர் கோட்டு சுட்டு போட்டு அங்க பேச போறாரு.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனா போயிட்டு இருக்காரு. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து திரள்றாங்க.
ஆமா, அப்ப ரொம்ப ஆரவாரத்தோட மக்கள் வரவேற்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா இது இப்படி செலிப்ரேட் பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பரவாயில்ல, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு முதலீடு வருவது அப்படின்றது ஒரு தொழில் வளர்ச்சிக்கு, மாநில மாநில வளர்ச்சிக்கும் அது பெரிய அளவு உதவும் அப்படிங்கிறது தான் நீங்க சொல்லியிருக்கிற செய்தி.
தொழில் வளர்ச்சி இல்லைங்க, மாநிலத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சியாக மாறும்.
கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.